Hello friends, welcome to cook with Gayu channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா pachai milagaikilli sambar. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு பெரிய தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணியிருக்கேன். 5லேருந்து 6 மிளகாய் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா சைடில் சாதம் கொதிச்சிருச்சு. நான் இப்போ இதில் இந்த சின்ன டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். 3 பல்லு பூண்டு, இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ப்ரெஷர் குக்கரில் 3லேருந்து 4 விசில் விட்டு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது வேகிற கேப்பில் ஒரு சின்ன கப்பில் சின்ன இந்த நெல்லிக்காய் பழ சைஸு புளி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இது சாம்பார் கொதி வரும்போது ஊற்றணும் புளிப்பு டேஸ்ட்டுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கர் நல்லா விசில் வந்துருச்சு. எடுத்து ஓரம் வச்சுட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது கடுகு, 3லேருந்து 4 காஞ்ச மிளகா பிச்சு போட்டுக்கிறேன். இதுலேயே நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா வெங்காயம் சாஃப்டாகி சீக்கிரமாக வதங்குறதுக்காக. இது நல்லா வதங்கி வரும்போது நீங்கள் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தக்காளியும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிட்டு இப்போது சைடில் ஸ்டீம் போயிடுச்சு. ப்ரெஷர் குக்கர்லேருந்து பருப்பை திறந்து என்கிட்ட மத்து இல்லைனால குழம்பு கரண்டிலேயே நான் நல்லா மசிச்சுக்கிறேன். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பருப்பு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றுனதுமே இதில் நான் புளி தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கேன்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பும் புளிப்பும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது பச்சை மிளகா இந்த நான் சொன்ன அளவு இந்த டம்ளருக்கு போதுமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக பண்ணிட்டுக்கலாம். இல்லை கொதி வந்தோடனே கொத்தமல்லி கருவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சிம் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சா சாம்பார் ரெடி. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.